மதுரை மாவட்டம் நரசிங்கம்பட்டி கிராமத்தில் ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இறந்தவர்களை புதைக்கும் இடமாக கருதப்படும் ஈமக்காடு பகுதியை தொல்லியல் ஆய்வாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். அந்த காலத்தில் இறந்தவர்களுக்கு நடத்தப்படும் ஈமச்சடங்கு எப்படி நடத்தப்பட்டது என்பது குறித்து பல அரிய தகவல்கள் இந்த கண்டுபிடிப்பு மூலம் தெரிய வந்துள்ளதாக தொல்லியல் ஆய்வாளர்கள் கூறியுள்ளனர். கல் குவியல்கள் மற்றும் கல் திட்டைகளுடன் காணப்படும் இந்த இடம் ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய ஈமக்காடு. மதுரையில் இருந்து இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நரசிங்கம்பட்டி கிராமத்தில் பெருமாள் மலை அடிவாரத்தில் உள்ளது இந்த இடம். இங்கு நாற்பது ஏக்கர் பரப்பில் கல்வட்டம், கல் குகை, கல் திட்டை, கல் பதுகை ஆகியவை உள்ளன. பண்டைய காலத்தில் வெவ்வேறு குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் தங்கள் உறவினர்களை புதைத்து அவற்றின் அடையாளத்திற்காக இதுபோன்ற கல் வட்டங்களையும் கல் திட்டைகளையும் அமைத்ததாக கூறுகின்றனர் தொல்லியல் ஆய்வாளர்கள். முதுமக்கள் தாழியை மக்கள் பயன்படுத்தியதற்கு முந்தைய காலம் இது என்றும் உலகிலேயே தமிழகத்தில்தான் அதிக அளவில் இதுபோன்ற ஈமக்காடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் கூறுகின்றனர்.
தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, உலகம் பூராவும் இது மாதிரி நிறையா இந்த சடங்கு வந்து சம்பிரதாயம் பின்பற்றப்படுது. ஜெர்மனி, ஃப்ரான்ஸு, சவுத் கொரியா இந்த நாடுகள்லாம் வந்து இது அதிக அளவில் காணப்படுது. அங்கே இருக்கிறதெல்லாம் வந்து நல்லா பாதுகாத்து வச்சுருக்காங்க. இதனுடைய முக்கியத்துவம் அவங்களுக்கு புரியுது. இது ஒரு கலாச்சார அடையாளம். மனுஷன் நாகரிகம் தோன்றின காலத்தில் இப்படி ஒரு நாகரிகத்தை அமைச்சு வாழ்ந்திருக்கான் அப்படிங்கிறதுக்கான சான்றுகள் இதெல்லாம். ஸோ இங்கேயும் இதை தக்க வைக்கிறதுக்கான நடவடிக்கைகள் என்னென்னவோ அதெல்லாம் செய்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கோம்.
தமிழகத்தில் அகழ்வாராய்ச்சி பகுதிகள் என தொல்லியல் துறையால் அறிவிக்கப்பட்டுள்ள அரிக்கமேடு, ஆதிச்சநல்லூர், அழகன்குளம் வரிசையில் நரசிங்கம்பட்டியும் சேர்க்கப்பட வேண்டும் என்றும் இங்கு பெரிய அளவில் அகழ்வாராய்ச்சி செய்யப்பட வேண்டும் என்றும் கூறுகின்றனர் தொல்லியல் ஆய்வாளர்கள்.
அரிக்கமேடு, அழகன்குளம், பூம்புகார், ஆதிச்சநல்லூர் இதற்கு இணையான ஒரு மிகப்பெரிய பரியல் சைட்டாக நம்ம இதை வந்து பார்க்கலாம். இதை வந்து ஒரு பெரிய அகழாய்வு பண்ணால் ஆதிச்சநல்லூருக்கு நிகரான ஒரு வரலாற்று தொன்மையை இங்கே எடுக்க முடியுங்கிறது ஒரு நம்பிக்கை. ஏன்னா உள்ளூர் மக்களும் தொடர்ந்து இதை வந்து பராமரிச்சுட்டு இருக்கிறாங்க. அதுதான் பெரிய வியப்பு.
நரசிங்கம்பட்டியில் பண்டைய கால ஈமக்காட்டில் கற்களை போட்டு மூதாதையர்களை வணங்கும் வழக்கம் இருந்துள்ளது. தற்போதும் அந்த பழக்கத்தை தொடரும் நரசிங்கம்பட்டி மக்கள் தொல்லியல் ஆய்வாளர்கள் கூறும் தகவல்கள் வியப்பாக இருப்பதாக கூறுகின்றனர்.
கோயில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஏம கோயில் அப்படின்னு சொல்லிட்டு பேர். ஏம வீரன் அப்படின்ற ஒரு சாமி இங்கே இருக்கிறதா நம்பிக்கையில் மக்கள் வந்து வழிபட்டுக்கிட்டு வராங்க. சாதாரணமாக வ வழிபாட்டு முறை அப்படின்னு பார்த்தோம்னா இங்கே பௌர்ணமிக்கு வந்து இந்த மலையை கிரிவலம் வருவாங்க. பகலில் காலையில் வெள்ளனா கிரிவலம் வந்துட்டு ஒரு மூணு கல் எடுத்து அந்த க கற்கோயிலாக இருக்கு இல்லையா, அந்த இடத்துல போட்டுட்டு சாமி கும்பிட்டு சூடம் பற்ற வச்சுட்டு மலை கோயிலுக்கு போயிடுவோம்.
மதுரை மாவட்டத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள பண்டைய காலத்து ஈமக்காடு குறித்து ஆய்வுகள் நடத்த அரசு உத்தரவிட வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்துள்ள தொல்லியல் ஆய்வாளர்கள் இதன் மூலம் தமிழர்களின் நாகரிக வரலாறு குறித்து உண்மைகள் தெரிய வரும் என்றும் கூறுகின்றனர். புதிய தலைமுறைக்காக செய்தியாளர் ராமானுஜத்துடன் டி கார்த்திக் மற்றும் ஆர் வி சரண்யா.